அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த சம்பவத்துல CBI வந்து விசாரணை செய்து கொண்டு வருவதில் தற்போது ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம் கரூர் சம்பவத்தை பற்றி. அதுலேயும் வந்து CBI வந்து சம்பவத்து மேலே சம்பவம் செய்யுதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்பயும் விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து துரிதப்படுத்தி செம்மையாக பண்ணிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதாவது சம்பவம் பண்ணிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு CBI வந்து ஒவ்வொருத்தரிடமும் வந்து துருவி துருவி, இப்போ அஜித்குமார் வழக்கெல்லாம் தெரியும், திருபுவனத்தில் வந்து CBI எல்லாம் போயிருக்கு. அதில் வந்து கேட்கப்பட்ட கேள்வி, அந்த விசாரணை எல்லாம் வந்து ஒரு பக்கம் வேறமா இருந்தது. இங்கே அஜய் ரஸ்தோகி கேட்குற இந்த கேள்விகள், இந்த விசாரணை எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்குன்னே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து துருவி துருவி உள்ளே போய் நோண்டி எடுத்ததுல தற்போது CBI விசாரணையில் அப்டேட் ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி வந்து அதில் பயங்கரமாக வந்து ஏறி மிதிச்சு போனதில் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அந்த பேரை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னும் பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து வெளியில் போயிட்டு இருக்குது. அந்த இன்சிடெண்ட்டை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இப்போ தான் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. நமக்கும் அந்த தகவல் கிடைச்சிருக்கு. இப்போது அதுங்க பேர் நமக்கு இப்போ வெளியிட விரும்பவில்லை, திரும்ப நான் சொல்லிக்கிறேன். அந்த பெண்மணி வந்து தற்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்தே டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்க விட்டுருந்தா கோமா ஸ்டேஜுக்கே போயிருப்பான்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க சம்பவங்களை செஞ்சிருக்கிறாங்க இந்த குண்டர். அந்த பெண்மணி வந்து
CBI விசாரணைக்கு உட்படுத்தப்படும் போது அஜய் ரஸ்தோகி தலைமையில கேள்விகள் கேட்கப்படும் பொழுது அங்க நடந்த சம்பவங்களை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வருவதற்கு முன்னாடியே இரண்டு மணியில இருந்து அங்கங்க இந்த ரவுடி பொறுக்கிகள் மாதிரி, இந்த குண்டர்கள் மாதிரி பாத்தீங்கன்னா பொறுக்கிங்க சுத்திட்டே இருந்தாங்க. இந்த விஜய் கட்சியை சார்ந்தவங்க மாதிரி எனக்கு தெரியல, அப்பயே சந்தேகம் ஏற்பட்டது. அதே எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இருபது பேர் வந்து அங்கங்க சுத்திட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அங்க அப்பயே தள்ளுமுள்ளா நடந்துச்சு சில இடங்கள்ல. இதை நான் கண்கூடா பார்த்தேன். விஜய் வந்ததுக்கு அப்புறம் தள்ளுமுள்ளு அதிகமா போச்சு. நீங்க இந்த செயின் பறிப்பு பார்த்தீங்கன்னா அங்க தள்ளி விட்டது, ஏறி மிதிச்சது, இந்த ஸ்ப்ரே அடிச்சது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அவங்க பண்ணுனாங்க. நான் அதை கண்கூட பார்த்தேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை சொன்னது மட்டும் இல்லாம நீங்க சமூக வலைதளங்கள்ல அந்த வந்த வீடியோவெல்லாம் தயவு செய்து எடுத்து ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் கேரவன்ல இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் வந்து டீப்பா நீங்க அனலைஸ் பண்ணுங்கன்னு அதையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விஜய் கட்சிக்காரங்க யாரும் சொல்லிலாம் செய்யல. ஹாஸ்பிட்டல் அவங்க டிஸ்சார்ஜ் ஆன யார் யாரெல்லாம் எங்க இருக்காங்கன்னு அவங்க ஆல்ரெடி விசாரணை பண்ணிட்டாங்க. இந்த ஒரு பெண்மணி மட்டும் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் கடந்த இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் ஆகி விசாரணை மேற்கொண்ட பொழுது இந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்போ இங்க குண்டர்கள் இறங்குனதை ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இதை மறுக்குமா? ஏன் CBI வேணான்னு சொல்லி திருப்பி போய் சுப்ரீம் கோர்ட்ல இவங்க மனு தாக்கல் செய்யணும்? இன்னொரு சம்பவம் இருக்கு. திருபுவனத்துல அஜித்குமார் வந்து அடித்தே கொலை செய்யப்பட்ட விஷயம், அதாவது அஞ்சு காவலர்கள் வந்து அடித்தே கொலை செய்யப்பட்ட விஷயம் வந்து
தமிழக அரசே CBI வேணும்னு சொல்லி CBI க்கு போனாங்க. இப்போ CBI தான் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அப்போ இங்கே கரூர் பிரச்சனைக்கு ஏன் வேணாம்னு சொன்னாங்க? இது இன்னொரு காரணம் வந்து சொல்லிட்டு வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையே வந்து ஒரு நபரை வந்து அடித்தே கொலை செய்யப்பட்டார்கள், அதில் காவல்துறை வந்து தலையிட்டிருக்கு அப்படின்னா இதில் CBI க்கு போகாம தமிழக அரசே விசாரிச்சுன்னு வச்சுங்களேன், தமிழக அரசு வந்து அதுக்கு சாதகமாக விசாரிச்சுன்னு தமிழக அரசு மேலே மக்கள் வந்து குறை கூறி விடுவார்கள் அப்படின்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு CBI க்கு போனாங்கன்ற ஒரு தகவலும் வெளியாக இருக்கிறது. கரூர்ல என்ன நடந்துச்சான்? தடியடி யார் நடத்தினது? தமிழக அரசு உத்தரவிட்டதா தடியடி நடத்த சொல்லி? இல்லை அங்கே வந்து விஜய் ரசிகர்கள் விஜய் தொண்டர்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் கைகளை ஆயுதங்களை வைத்துக்கொண்டு மக்களுடைய அச்சுறுத்தலை ஏற்படுத்தினாங்களா, விஜய்க்கு ஏற்படுத்தினாங்களா? இவங்க யாரு கலவரம் ஏற்படுத்தினது? இதெல்லாம் தமிழக அரசுக்கு தெரியாதா? அப்போ அங்கேயும் காவல்துறை தானே. அப்போ விஜய் வந்து நீங்கள் ஒழித்து விட வேண்டும், நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம், ஓடிவிட வேண்டும், கட்சியில ஆரம்பிச்ச நீ கட்சி அப்படியே ஓடுன்ற அப்படின்னு முடிவு பண்ணீங்களாட்டுக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜியை ரொம்ப நம்புது DMK. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கட்சியில வந்து அதாவது DMK கட்சிக்கு இந்த தொகுதிகள்லாம், அதாவது அந்த தென் மாவட்டங்கள்ல உள்ள பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தொகுதி மட்டும் இல்லை, அது சுத்து வட்டாரத்துல ஒரு நாலஞ்சு தொகுதிகள்லாம் அவர் சேர்த்தே செலவு பண்ணுவார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை வச்சுக்கலாம், அது தெரிஞ்ச விஷயம்தான். இதை வந்து DMK செலவு பண்ணணுமே, நம்ம செலவு பண்ணணுமாடா, அதனால வந்து முடிஞ்ச அளவு செந்தில் பாலாஜியை காப்பாற்றிட்டோம் நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சு போயிடும். அங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே செந்தில் பாலாஜி பார்த்துக்குவாப்புல அப்படின்ற ஒரு விஷயங்களும் அடிபடுது. இதுதான் உண்மையும் கூட. அப்போ வந்து DMK வந்து செலவு பண்ணலாம் தேவையில்லை, செந்தில் பாலாஜி செலவு பண்ணிக்குவாரு, அங்கே இருக்கிற எல்லாத்தையும் கொள்ளடிச்சு ஊழல் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்குவாப்புல. ஆனால் இந்த தடவை நடக்குன்னு நினைக்கிறீங்க? கரூர் மக்கள் நான் அவ்வளோ கேனைங்களா இதை வச்சு செஞ்சு விட்ருவாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சம்பவம் பண்ண மாதிரி மக்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சம்பவம் பண்ணலை, வெயிட் பண்ணி பாருங்க. விஜய் தொண்டர்கள்லாம் இழிச்சவாங்க, இந்த பக்கம் வந்து நாம் தமிழர் ஏடிஎம்கே தொண்டர்கள்லாம் இழிச்சவாங்க நினச்சிட்டீங்க. இவங்க எல்லாமே ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருந்தாலுமே மக்கள் எல்லாமே ஒரு பக்கம் வந்து ஒரு முடிவில் தான் இருக்காங்க. இந்த DMK ஆட்சிக்கு இந்த வாட்டி முடிவு கட்டணும்னு அது நடந்தே தீரும். மக்களே நீங்களே பார்த்துங்க, இவங்களுக்கு CBI இவங்களுக்கு சாதகமாக எதெல்லாம் தேவைப்படுறதோ அப்பெல்லாம் CBI வேணுமாங்களா, எதெல்லாம் வந்து தேவைப்படாதோ இவங்களுக்கு எதிராக நடக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா வேணான்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் ஒரு அரசா? நம்ம இதெல்லாம் கேட்க தோணுதில்லை, சட்ட ஒழுங்கு இதெல்லாம். இந்த கட்சி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரையாக அவர் கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுடைய தலைகளாக புரட்டி போட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா வல்லரசு ஆகுது இல்லையா, தமிழ்நாட்டை வல்லரசு ஆக்கிடுவாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு வந்து குடும்ப ஆட்சி போயிட்டு இருக்குது. கிழிச்சதை தான் நம்ம நிறைய பார்த்தோமே.
அப்போ CBI வந்து சும்மா விடலை, அதனால தான் வந்து தமிழக அரசு வந்து எல்லாமே பார்த்து கொள்ளும். அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்ததும் இங்க விசாரிக்கப்பட்டதும், அதாவது அருணா ஜெகதீசன் தலைமையில வந்து ஒரு குழுவெல்லாம் விசாரிச்சாங்க இல்ல, இந்த குழுவெல்லாம் விசாரித்தால் நீதி கிடைச்சுன்னு நினைச்சிட்டாங்க. அருணா ஜெகதீசன் யார் தெரியுமா கூப்பிட்டு விசாரிச்சாங்க? அங்க வந்து இந்த ரோட்டு கடை வச்சிருக்கவங்க போறவங்கலாம் அங்கங்க DMK எல்லாம் நிப்பாட்ட வச்சு அங்க போய் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. போய் எல்லா இடத்துலயும் இப்படித்தாங்க பண்றாங்க. இவங்களே ஆளை செட் பண்ணிக்கிறது, இவங்களே விசாரிச்சுக்கிறது, இதுதான் விசாரணையா? அப்ப CBI என்ன பண்ணுச்சு? எல்லாமே இந்த ஸ்பாட்டுக்கு நீங்க போன இடத்துக்கு எல்லாமே தான் போனாங்க, எல்லாத்தையும் விசாரிச்சாங்க. கடைக்கு பின்னாடி இருக்கிற வீடு முதற்கொண்டு தெரு முதற்கொண்டு நீங்களாம் வந்தீங்களா, எங்கேருந்து மொட்டை மாடியில எங்கேருந்து என்னென்னலாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சும்மா பூந்து விளையாண்டு விசாரிச்சிருக்காங்க. சும்மாலாம் விசாரிக்கல CBI. அப்போ இந்த பொண்ணை எங்க தேடி பிடிச்சாங்களா போய்? நாற்பத்தோரு குடும்பத்துல உயிர்ந்தவங்க அந்த நாற்பத்தோரு பேரு யார் யாரு யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, இப்படி வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து டீப்பா போய் விசாரணையை வந்து துரிதப்படுத்தி இந்த விஷயங்கள்லாம் வந்து விசாரிச்சிருக்காங்க. அதில் தான் இந்த பெண்மணி வந்து குண்டர்கள் இறங்குனதை நான் கண்கூடா பார்த்தேன், சத்தியமா பார்த்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க சத்தியம்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் டிஸ்சார்ஜ் பண்ணிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பான்னு பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆக போகுதுங்க. அப்போ இந்த பெண்மணி சொன்னதையும் CBI முக்கிய ஒரு எவிடன்ஸா எடுத்திருக்கிறது. இப்போ CBI விசாரணை வந்து தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து முடிவு பெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு பர்சன்ட் வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களே ஆய்வு பண்ணியிருக்காங்க. எதை நம்ம விட்டுட்டோம், இன்னும் என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்திருப்பாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. கூடிய விரைவில் எனக்கு தெரிஞ்ச இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள இல்லைன்னா ஜனவரிக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்தின் நடந்த அத்தனை விவரங்களையும் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணுவாங்க. பெரிய சம்பவமே ஒன்று நடக்க போகுது. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமல்ல, கரூர் மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நீதி கண்டிப்பா கிடைத்தே தீரும். அதை நம்ம பொறுத்திருந்தே பார்ப்போம். அதை நடந்தே தீரும். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து Tamil Desiya kural இணைந்திருங்கள். Tamil Desiya kural மகேஷின் அன்பு வணக்கம்.